ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கு வந்து ஸ்ரீலங்காவில் ரொம்பவே ஃபேமஸான ring murukku எப்படி செய்கிறதுன்னு சொல்லி இந்த வீடியோவில் பார்க்கலாம். இந்த ring murukku வந்து ஸ்ரீலங்காவில் ரொம்ப ரொம்ப ஃபேமஸான ஒரு ஸ்நாக்ஸ் உண்டு. ஸ்கூல் கேன்டீன்லாம் வந்து இது வந்து விற்பாங்க, நாங்கள் வாங்கி சாப்பிட்ருக்குறோம். இந்த ring murukku வந்து செய்கிறது ரொம்பவே ஈஸி. இதை வந்து நாங்கள் ஈஸியாக வீட்டிலேயே செய்து கொள்ளலாம். எப்படி ஈஸியாக செய்கிறதுன்னு சொல்லி இந்த வீடியோவில் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக காட்டியிருக்கிறேன்னு பாருங்க. முதல்ல வந்து நாங்கள் ஈஸ்ட்டை ஆக்டிவேட் பண்ண வைக்கலாம். அதுக்காக வந்து நான் 7 கிராம் ஈஸ்ட் எடுத்திருக்கிறேன். அதோட வந்து 100 ml வெது வெதுப்பான தண்ணி விட்டு அரை தேக்கரண்டி சீனியும் சேர்த்து மிக்ஸ் பண்ணிவிட்டு இதை வந்து 10 நிமிஷம் வைக்க போகிறேன். 10 நிமிஷம் கழித்து பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் ஈஸ்ட் வந்து ரொம்பவே சூப்பராக ஆக்டிவேட் ஆகி வந்திருக்குது. இது வந்து ஒரு சைடில் இருக்கட்டும். ஒரு பெரிய மிக்சிங் பவுல் எடுத்துருக்கிறேன். அதுக்குள்ளே 2 கப் கோதுமை மா சேர்த்துக்கொள்கிறேன். அதோட வந்து ஒரு தேக்கரண்டி உப்பும் சேர்த்துக்கொள்கிறேன். அதோட பார்த்தீங்கன்னு சொன்னால் கலருக்காக நான் வந்து அரை teaspoon orange colour food colour வந்து சேர்த்துருக்கிறேன். இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வந்து கலந்து கொள்ளுவோம். இப்போ வந்து நாங்கள் ஏற்கனவே ரெடி பண்ணி வச்சுருந்த ஈஸ்ட் கலவையை வந்து இதோட சேர்த்து நல்லா வந்து இந்த மாதிரி கலந்து எடுத்துக்கொள்ளுவோம். அதுக்கு பிறகு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து இதை வந்து நாங்கள் பிசைஞ்சு எடுக்கணும். எனக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் 100 ml அளவுக்கு தண்ணி தேவைப்பட்டது. நீங்கள் எடுத்த உடனே அப்படியே தண்ணியை ஊற்றாமல் கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி பிசைஞ்சிங்கன்னு சொன்னால் உங்களுக்கு கரெக்டான பதத்துக்கு கிடைக்கும். இந்த மாதிரி நல்லா பிசைஞ்சு ஒரு உருண்டை மாதிரி பிடிச்சு வச்சுக்கொள்ளுங்க. நான் வந்து குழைச்சி வச்ச அந்த மாவை இன்னொரு பவுலுக்கு மாற்றிட்டு அதை வந்து ஒரு பிளாஸ்டிக் ரேப்பால் வந்து நல்லா கவர் பண்ணி எடுத்துக்கொள்கிறேன். இந்த மாதிரி நல்லா மூடிட்டு இதை வந்து ஒரு 2 மணித்தியாலம் அப்படியே வச்சுக்கொள்ளுங்க. அதுக்கு பிறகு வந்து நாங்கள் பார்க்கலாம். 2 மணித்தியாலத்துக்கு பிறகு பார்த்தீங்கன்னு சொன்னால் மாவு வந்து நல்லா இந்த மாதிரி பொங்கி வந்திருக்குது. இப்போ வந்து நான் இந்த மாவை திரும்பவும் கையால் வந்து பிசைஞ்சு எடுத்துக்கொள்ள போகிறேன். கையால் பிசைஞ்சு திரும்பவும் வந்து உருட்டி எடுத்துக்கொள்ளுவேன். இப்போ வந்து கிச்சன் கவுண்டர் டாப்பில் வந்து கொஞ்சமாக மா தூவிட்டு நாங்கள் ஏற்கனவே குழைச்சி வச்சுருந்த அந்த மாவை இந்த மாதிரி போட்டுட்டு அதுக்கு மேலே திரும்பவும் கொஞ்சமாக மாவை தூவிட்டு நாங்கள் வந்து இந்த மாதிரி ஒரு சப்பாத்தி உருட்டுற கட்டையால் வந்து உருட்டி எடுத்துக்கொள்ளணும். இந்த மாதிரி நாங்கள் உருட்டி எடுக்கணும். நான் காட்டி இருக்கிற இந்த மொத்தத்தில் இருந்துச்சுன்னு சொன்னால் சரியாக இருக்கும். இப்போ வந்து நான் ஒரு போத்திலிண்ட மூடி ஒன்று எடுத்துருக்கிறேன். அந்த மூடியால் வந்து இந்த மாதிரி வட்டம் வட்டமாக கட் பண்ணி கொள்கிறேன். உங்களுக்கு வந்து எந்த சைஸில் வேணுமோ நீங்கள் அந்த சைஸில் வந்து கட் பண்ணி கொள்ளலாம். அடுத்ததாக பார்த்தீங்கன்னு சொன்னால் இன்னும் ஒரு சின்ன மூடி எடுத்து நாங்கள் ஏற்கனவே வெட்டி வச்சிருந்த அந்த வட்டத்துக்குள்ளே திரும்ப இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கொள்ளுவோம்.
இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு ட்ரே ஒன்று எடுத்து அதுக்குள்ளே வந்து கீழே மாவை தூவிட்டு நாங்கள் வந்து வெட்டி வச்சிருக்கிற அந்த ரிங்கை வந்து எடுத்து அடுக்கி வச்சு கொள்ளுவோம். மா தூவிட்டு வைங்கோ, இல்லைன்னு சொன்னால் கீழே ஒட்டி பிடிச்சிட்டோம். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் நான் வந்து எல்லா மாவிலையும் வந்து இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்து வச்சிருக்கிறேன். இங்கால வந்து அந்த நடுவுக்குள்ளே வந்து நாங்கள் கட் பண்ணி எடுத்த மிச்ச துண்டும் இருக்குது, அதையும் வந்து நாங்கள் ஃப்ரை பண்ணிக்கொள்ளலாம். இப்போ வந்து எண்ணெயை சூடாக்கிட்டு அதுக்குள்ளே வந்து நாங்கள் பொரித்து வச்சிருக்கிற அந்த முறுக்கை வந்து போட்டு பொரித்து எடுத்துக்கொள்ளுவோம். இந்த முறுக்கு வந்து பொரிஞ்சு வாரதுக்கு உங்களுக்கு 2லேருந்து 3 நிமிஷம் எடுக்கும். நல்லா வந்து கோல்டன் ப்ரௌனாக வார வரைக்கும் நீங்கள் அதை வந்து பொரித்து எடுத்துக்கொள்ளணும். கருக விட்டுடாமல் அதை வந்து பார்த்து பொரித்து எடுத்துக்கொள்ளுங்க. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் நல்லா கோல்டன் ப்ரௌனாக பொரிஞ்சு வந்துட்டுது. அந்த பபிள்ஸும் வந்து கொஞ்சம் அடங்கி வந்துட்டுது. இனி வந்து நாங்கள் இதை வந்து எண்ணெயிலிருந்து எடுத்துக்கொள்ளலாம். முறுக்கு வந்து நல்லா சூப்பராக வந்திருக்குது, நல்லா கலர்ஃபுல்லாக இருக்குது, நல்லா கிறிஸ்பியாகவும் இருந்துச்சுது. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் நான் எல்லா முறுக்கையும் வந்து பொரித்து எடுத்துட்டேன். இனி வந்து இதுக்குள்ள உரைப்புக்காக நான் மிளகாய் தூள் வந்து சேர்த்துக்கொள்கிறேன். அதோட உப்பும் சேர்த்து இதை வந்து நல்லா பிரட்டி எடுத்துக்கொள்ள போகிறேன். இந்த மாதிரி நல்லா கலந்து எடுத்துக்கொள்ளுங்க. உப்பு மிளகாய்த்தூள் வந்து சேர்க்க சூட்டோடையே சேர்த்துக்கொள்ளுங்க. அப்போ தான் வந்து அந்த முறுக்கோட சேர்ந்து வரும். இப்போ வந்து நான் எக்ஸ்ட்ராவாக எடுத்து வச்சிருந்த அந்த சின்ன சின்ன வட்ட துண்டுகள் இருந்ததானே, அதையும் வந்து இந்த மாதிரி எண்ணெயில் போட்டு நல்லா பொரிச்சு எடுத்துக்கொள்கிறேன். எண்ணெயில் போட்ட உடனே நல்லா புஷ்ஷண்டு ஊதி வருது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குமான்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னு சொன்னால் லைக் பண்ணி ஷேர் பண்ணி விடுங்க. மீண்டும் வேறு ஒரு சூப்பரான ரெசிபியோட வந்து உங்களை சந்திக்கிறேன். பாய்.